இங்க வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பிக் பிளசிங் நினைக்கிறேன் அதுக்கும் மேலே டைரக்டோரியல் டீம் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ஸ்பெஷலி ஸ்ரீநிதி சார் கார்த்திக் சார் ஷண்முகம் சார் எல்லோரும் சேர்ந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணுறது இட்ஸ் இட்ஸ் நாட் ஈஸி ஃபார் சம்படி லைக் மீ டு டெபியூ இன் தமிழ் அண்ட் அந் அந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி உங்கள் எல்லாருக்கும் அண்ட் அதுக்கப்புறம் என்னோட என் கூட நான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ஐ திங்க் என்னோட பெரிய பாகியம் என்னோட காஸ்ட் எல்லாரையும் பார்த்தா எனக்கு ஐ திங்க் கம் த லீஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் இன் த குரூப் ஸோ அவங்க கூட என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு கிடைச்ச லேர்னிங் அதுக்கும் மேலே மோர் தென் த க்ரூ ஐ திங்க் இப்போது ஐ சீ ஆஸ் மை ஃபேமிலி So I'm like very happy and blessed in a way uh, that I got to work with all of them. And of course, uh, Vikram Prabhu sir, uh, I, I don't know what exactly I have to say because he's extremely fun and friendly. So I'm like, I'm very happy that I got to know you and uh, to know you as a person, like when acting with you is like a completely different feeling. So thank you so much. And uh, uh, Sean sir, like your music, uh, this has elevated the whole movie into another level. So thank you so much for that. And uh, yeah, and lastly, all uh, the directorial team and the uh, DOP sir and uh, the costume department, everyone they have uh, put their heart and soul into this movie. I think, uh, I think uh, all your hard works uh, they, it has to pay. So uh, my best wishes to the entire team. And uh, yeah, th thank you so much. எல்லும் வணக்கம் ஸோ வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எல்லாேருக்கும் அவங்களோட குழந்த முதல் குழந்த எப்பயுமே வந்து ஒரு கடவுளே கொடுத்த ஒரு பூ மாதிரி ஸோ அந்த விதத்தில் பார்க்கச்ச அஷோர் ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இந்த லவ் மேரேஜ் வந்து த கிரேஸ் ஆஃப் காட் and now believe pandra perumal's blessings the, june 27th worldwide release agapode so very happy that you all gathered here to grace this occasion uh, first and foremost i'd like to thank uh, danish sir who has uh, launched our trailer today uh, it is a very big honor for us that he's also a part of this event and um, தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த ஜேர்னி இன்னுமே ஸ்பெஷல் ஆக்கியிருக்கீங்க இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நான் கதை கேட்கறச்சேன் ஸோ ஐ மெட் ஷம்மகுரியன் ஹி இஸ் அ வெரி டியர் ஃப்ரெண்ட் ஆஃப் ஆஸ் மீட் பண்ணுறச்ச கதை கதை கேட்ட உடனே இட் வாஸ் ஜஸ்ட் ஸோ ஸோ இம்ப்ரெஸிவ் உடனே நம்மளுக்கு அந்த ஸ்கிரிப்டு அந்த ஸ்டோரி அவரை நரேட் பண்ண இதோ எல்லாமே உடனே பிடிச்சிருந்தது ஸோ இமீடியட்லி இட் வாஸ் அண்ட் இன்ஸ்டன்ட் ஸ்பார்ட் தட் இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டாக இருக்கணும்னு ஸோ த ஜர்னி ஹாஸ் பிகின் ஃப்ரம் தேர் அண்ட் ஹி இஸ் எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் பீங் இன் இண்டஸ்ட்ரி ஃபார் மெனி இயர்ஸ் அண்ட் டன் செவ்ரல் அதர் ப்ராஜெக்ட்ஸ் ஸோ நம்மளோட ப்ராஜெக்டில் ஹி இஸ் கேதர் அ வெரி டேலண்டட் டீம் அண்ட் கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த கதை வந்து இட்ஸ் அ ஃபன் ஃபீல்ட் ராம்காம் ஸோ வி ஆர் வெரி எக்ஸைட்டட் அபவுட் திஸ் ப்ராஜெக்ட் ஷூட்டிங் முழுசுமே கோபிச்செட்டிபாளையத்தில் நடந்திருக்க மண் வாசனை மாறாமல் சீனிக் பியூட்டி இஸ் எக்ஸெப்ஷனல் அண்ட் எல்லாருமே வந்து கோபிச்செட்டிபாளையத்தில் நடந்த எல்லா வந்து ஷூட்டில் இருக்கிற எல்லா வைப்ரேஷன்ஸ் யூ கேன் ஃபீல் த சீனிக் பியூட்டி இட்ஸ் அ விஜுவல் ட்ரீட் ஃபார் எவ்ரிபடி படத்தோட கதாநாயகன் விக்ரம் பிரபுசா இந்த ப்ராஜெக்டில் அசோசியேட் ஆனது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ட்ரெயிலர்லேயே பார்த்துருப்பீங்க இட் இஸ் இட்ஸ் அ வெரி ஃபன் ஃபில் மூவி அவரோட ரோல் ரொம்பவே ஜாலியாக ஃபுல் மூவி ஃபுல்லாகவே கேரி ஆகும் அண்ட் யூர் வெரி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் ஹிம் யூ ஸோ மச் சார் இட் இஸ் ஆல்சோ மை ப்ளெஷர் டு தேங்க் சத்யராஜ் சார் வெரி சீனியர் ஆர்டிஸ்ட் அவரோட கேரக்டர் இந்த படத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் யூனிக்காகவும் இருக்கும் ஸோ விர் வெரி எக்ஸைட்டட் டு சி ஹிஸ் ரோல் இந்த மூவி தேங்க் யூ ஸோ மச் சார் And of course, a uh, wonderful music director, Sean Roldan sir. He's created magic uh, in this movie. Uh, album, Larkella songs are I think background uh, score and everything is very very uh, exciting. And I think everyone will like it. Songs are already uh, you know very famous all over the social media. So um, thank you so much sir for being a part of this project and. ரமேஷ் திலக் சார் அவர் ஹீரோடு சேர்ந்து பண்ணுற ஃபுல் ட்ராக்ஸ் எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருக்கும் அது அந்த ஹியூமர் எல்லாமே வந்து அந்த படத்தில் ஃபுல்லாகவே கேரி அவுட் ஆகிருக்கு அண்ட் அருள்தாஸ் சார் ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்டாக ரோல் இது அவருக்கு பண்ணியிருக்கிறது ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு அமக்கலமாக இருக்கும் அந்த ரோலே ஸோ இட்ஸ் அ வெரி யூனிக் பர்ஸ்பெக்டிவ் ஹீஸ் ஆடிங் டு திஸ் மூவி யூ ஸோ மச் சார் அண்ட் ஆஃப்கோர்ஸ் வெரி டேலண்டட் அண்ட் அ வெரி பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ் Sushmita but uh, we all know her from the Telugu movie, Dominic and the Lady's Purse, uh, where she's co-star with uh, Mammootty Sir, evergreen artist. So we're very happy that she's a part of this project, being her first debut in Tamil. So thank you so much for being a part of this project. And i uh, will also like to take this moment to uh, thank uh, our associates, uh, our partners, Rise East Entertainment, and Mrs. Srinidhi Sagar, our entire team. K, thanks. I'll also like to thank Sony Music for giving us an amazing platform to share our music. Ella actually famous I'm sure you all heard about the music. Um, and also Shakti Film Factory and uh, Shakti Villain, sir, Thank you so much uh, for completely believing uh, in our vision and uh, also uh, making this uh, dream come true through throughout the theaters. ஐ ஆல்சோ தேங்க் மில்லியன் டாலர்ஸ் யுவர் ராஜ் கனேஷன் சார் ஃப்ரம் த பிகினிங் இந்த ஜேர்னியில் ஃபுல்லாகவே இருந்திருக்காரு ஃப்ரம் அண்ட் ஆல்சோ பீன் வெரி இம்பார்ட்டண்ட் இன் எவ்ரி ஸ்டெப் ஆஃப் த மூவி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் அதர் தேன் தேட் நம்ம காஸ்ட் அண்ட் க்ரூ ஹார் எல்லோரும் ஒரு ஒருத்தரை பற்றி சொல்கிறதுக்கு ஐ திங்க் த டே இஸ் நெவர் எனப் எவ்ரி ஒன் ஹேவ் புத் த பெஸ்ட் எஃபர்ட்ஸ் இந்த திஸ் படம் அதனால் எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து அந்த எஃபர்ட்ஸ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவீங்க ஆல் தோ படம் ரொம்பவே ஜாலியாக இருக்கும் ஆனாலும் அந்த எஃபர்ட்ஸ் நல்லாவே தெரியும் பிகாஸ் த என்டையர் க்ரூ இஸ் அ ஹியூஜ் க்ரூ அண்ட் எவ்ரி ஒன் ஹவ் டன் தி பெஸ்ட் ஐட் ஆல்சோ லைக் டு தேங்க் டைரெக்டர் ஆதிக் ராவச்சந்திரன் சார் ஹூஸ் ஜாயின் த ஸ்டுடி அண்ட் க்ரேஜிங் திஸ் இவெண்ட் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லோரும் வந்திருக்கீங்க ஸோ ஐ ஹோப் யூ கேன் ஸ்பெட் திஸ் பியூட்டிஃபுல் மெசேஜ் தர் ஆர் மூவிஸ் கோண்ட் பி அவுட் ஆன் ஜூன் டுவெண்ட்டி செவென்த் எல்லாரும் போய் தியேட்டர்ஸ்ல பாருங்க வணக்கம் கொஞ்சம் சூடா இருக்குல்ல இங்க தப்பா ஜாக்கெட் போட்டு வர கொஞ்சம் ரொம்ப சந்தோஷம் ஜாக்கெட் கழட்டி இருக்கணும் போவேன் நீங்க இங்க வந்ததுல சந்தோஷம் நாங்க இங்க ஒரு குடும்பமா ஒரு குடும்ப படத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம் உங்களுக்காக இன்றைக்கி இவங்கெல்லாம் பேசும்போது திருப்பியும் ஷூட்டிங்கை பற்றியும் அங்கே இருந்த அந்த ஃபீலிங்கை பற்றியும் ஞாபகப்படுத்துது ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஒரு படத்தை ஷூட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை தாண்டி எனக்கு இது வரைக்கும் எதுவும் கொடுத்ததில்லை இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் கோபிச்செட்டிப்பாளையம் போகிறேன் அப்படின்னு ஏன்னா அவங்களோட பெரும்பாலும் சின்ன தம்பியிலேருந்து நிறைய படங்கள் எல்லாமே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் கோபி தான் ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டு சந்தோஷமானது அவங்க தான் சரி அங்கே போனால் இந்த வீட்டுக்கு போ அந்த வீட்டுக்கு போ இவங்க இருப்பாங்க அவங்க இருப்பாங்க அப்படின்னு அங்கேயே வந்து ஒரு ஒரு பெரிய ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் போய் நான் திருப்பி மீட் பண்ணேன் அந்த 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 ஒரு யோசனையில் சரி நம்ம ஒரு கோபிக்கு வந்திருக்குமே ஒரு நல்ல படம் எடுக்கணும் நல்ல படமாக வரணும் அப்படிங்கிற ஒரு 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 ப்ரெஷர் வந்துருச்சு அங்கேயே பட் நம்ம மட்டும் அப்படி ஒரு யோசனை இல்லையே என்டயர் யூனிட்டும் ஜாலியாக இந்த படத்துக்கு வந்து எவ்வளோ உழைக்கணுமோ அதை உழைச்சி கொடுத்தாங்க ஸோ அந்த சந்தோஷமும் எனக்கு இருக்குது ஷான் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால தான் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணோம் ப்ரீவியஸாக இந்த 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 படத்துக்கு வந்து எப்பவுமே மியூசிக்குங்கிறது ஒரு பெரிய லைஃப் அது வந்து நீங்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க நீங்க வந்து இந்த ஒரு ஆல்பம் வந்து ஒரு நல்ல ஆல்பமாக கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி அதை நீங்க சாதிச்சிருக்கீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் எனக்கு மிஸ்கின் சார் சிவாங்கி நீங்க பாடியிருக்கீங்க ஆந்தனி தாசும் ஒய்ஃப் அவங்க பாடின பாட்டு இப்போ பார்த்தோம் ஸோ அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்து அந்தந்த விஷயத்துக்கு நீங்கள் லைஃப் கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் இங்க பாக்குறீங்க இவ்வளோ பேர் இருக்காங்க நான் அவர் குடங்கி சார் அவரு ரிவ்யூ பண்ணதெல்லாம் நானும் பார்த்து சிரிச்சிருக்கேன் என்னோட படத்தை ரிவ்யூ பண்ணுறதை நான் பார்த்து சிரிச்சிருக்கேன் ஸோ ஃபர்ஸ்ட் ரிசல்ட் அவரை பார்க்க போது என்ன சார் நல்லா விளாண்டிங்க நிறைய ரிவியூ இல்லை அப்படின்னு கேட்டேன் பட் திருப்பியும் நம்ம ஒரு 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 பர்சனல் லெவலில் ஒருத்தரை பழகி அவங்கள வந்து அவங்கள பத்தி கத்துக்கிற இடம் அங்கே இருந்துச்சு ஸோ அந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை முருகானந்தம் சார் எனக்கு தாசன் எல்லாம் வந்து பொதுவாக நாங்கள் அடிச்சுக்கிட்டு ரத்தம் இருக்கோம் இதில் வந்து ஜாலியாக இருந்துச்சு அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் வந்து திருப்பி திருப்பி எதுவும் எங்கள் பட்டம்லாம் இருக்குது பாருங்கள் எங்கள் பட்டாலாம் இருக்கு பாருங்கள் அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாலுமே ஜாலியாக போய் ஷூட் பண்ணிட்டு வந்தோம் ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே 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 ஃபேமிலி மெம்பராக இருந்தால் அந்த ஒரு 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 ஸ்கூலுக்கு எக்ஸ்கர்ஷன் போயிட்டு ஒரு ஃபஸ்ட் டே மட்டும் ஒரு மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் செகண்ட் டேல பயங்கரம் ஜாலியாக இருந்தால் அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஸோ கிளம்பி வரபோது கஷ்டமாக தான் இருந்துச்சு பட் சரி ஒரு நல்ல ஒரு விஷயம் சரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட கிளம்புனோம் மதன் எனக்கு ஆர்டி சார் வந்து அழில் சார் வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு அவர் இஸ் ஒண்டர்ஃபுல் கேமராமேன் அண்ட் ஐ திங்க் நீங்கள் வந்து அவரோட பேரை நீங்கள் காப்பாத்துறீங்கன்னு நம்ப நாங்கள்லாம் சேர்ந்து அரிமா நம்பி பேங்காக்லாம் போய் ஷூட் பண்ணியிருக்கோம் பொதுவாக வந்து ஒரு ஒரு ஜோக் எப்பவுமே அடிப்பேன் ஆர்டி சார்கிட்ட லேடிஸ் ஹீரோயின் வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு கோல்டு லைக் கோல்டு ரிஃப்ளக்டட்லாம் வரும் அப்புறம் அதே சிஷனும் அதே ஃபாலோ பண்ணார் பட் ரொம்ப அழகாக எடுத்திருக்கீங்க நம்ம நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அந்த கலர் கான்ட்ரஸ்ட்லாம் எப்படி இருக்குது இதுன்னு ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு அண்ட் எடிட்ரு சார் எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ஆடியன்ஸ் எடிட்டர் தான் அதை நான் எப்போவுமே நம்புற ஒரு விஷயம் ஸோ ஐம் வெரி ஹாப்பி நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்களும் சந்தோஷமாக இருக்கலாங்கிற ஒரு லிபர்ட்டி இருக்குது ஸோ அதுக்காக தேங்க்ஸ் அண்ட் இங்கே நிறைய பேர் இருக்காங்க பட் அஃப்கோர்ஸ் சுஷ்மிதா இதுக்கு ஐ திங்க் ஐ திங்க் யூ லைக் லிட்ரலி இந்த படத்தில் உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணியிருக்க முடியாது யூ டன் சச் சச்ர்ஃபுல் ஜாப் எனக்கு வந்து அங்கே அங்கே நீங்கள் ஒரு ஒரு சீன்லேயும் அங்கே நின்றுட்டு இருக்க போது நான் பிரியனை கூப்பிட்டு ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட கரெக்டாக கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் பட் யூ டன் யுவர் ஹோம் ஒர்க் ப்ராப்லி யூ அண்டர்ஸ்டு த கேரக்டர் அண்ட் டன் அண்டர்ஃபுல் ஜாப் ஸோ கங்கராட் வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி அண்ட் லீலாவதி தேங்க்யூ கூப்பிட்ட உடனே உடனே வந்தீங்க என்ஜாயிட் என்ஜாய்ட் டூயிங் தட் சாங் எடட் அபாட்டில் அண்ட் அஃப்கோர்ஸ் த அதர் திங்ஸ் ஆல்சோ ஸோ தேங்க்யூ நீங்களும் ஒரு பெரிய மாஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கீங்க ஸோ விஷிஸ் ஆன் தேட் லெரிசஸ் சார் எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி நம்மலாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோன்னு நீங்கள் இன்னைக்கு தான் சொன்னீங்க ரொம்ப சந்தோஷம் இந்த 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 படத்தில் வந்து எனக்கு லிரிக்ஸ்லாம் ரொம்ப டக்குன்னு மறந்துனேன் நான் வந்து ஐ லைக் மோர் மியூசிக் எனக்கு லிரிக்ஸ் உள்ள நான் போக மாட்டேன் ஆனால் அது நான் உட்காந்து சில நேரத்தில் ஏதோ எதாவது ஏதாவது விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது லிரிக்ஸுக்குன்னு தனியாக அதுக்கு ஒதுக்க போது இந்த படத்துக்கு நீங்க ரொம்ப அதே மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரும் லைஃப் கொடுத்த மாதிரி நீங்களும் லைஃப் கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் யுவராஜ் இன்னைக்கு தான் உங்களை மீட் பண்றேன் இன்னும் ஹாய் கூட சொல்ல இங்கேருந்து ஹாய் சொல்லிக்கிறேன் உங்களை பற்றி சொல்லாத நாள் இல்லை இவர் பிரியன் ஸோ அதனால் யூ டான் ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல் மூவிஸ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ ஸோ மச் கீப் கீப் கண்டினியூ இன் டூவிங் தட் சண்முக பிரியன் ஒரு டேபியூ டிரெக்டராக இங்கேருந்து கோபி போய் இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளத்தோட ஒரு க்ரூவோட ஒர்க் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அண்ட் யூ அச்சீவ் தட் ஐ திங்க் ஐ திங்க் ஐ திங்க் நிஜமே ஒரு இட்ஸ் நாட் இட்ஸ் நாட் ஈஸி ஒரு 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 க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியே இல்லை அதுவும் ஒரு ஒருத்தர்கிட்ட நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும் கொடங்கி சார் உங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்டு பேப்பர் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம் வந்துங்க வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்கிறோன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் நிறைய பேர் அனுப்பிச்சுடுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் இதெல்லாம் வந்து தேவை இண்டஸ்ட்ரி இன்னும் பெட்டர் ஆகணும்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிற ஒரு வேலை அது ஸோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க இட்ஸ் எட்ஸ் அ வெரி குட் திங் ஏன்னா ஒரு ஹீரோக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸுங்கிறது இல்லாமல் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட ஒர்க்லேயும் இருக்கணும் அது வந்து நீங்கள் பண்ணுறீங்க ப்ளீஸ் கண்டினியூ அண்ட் உங்களை நம்பி ரைஸ் ஈஸ்டும் சரி ஐ ஷுவர் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் வந்து ஆல்வேஸ் த லைஃப் லைன் இஸ் தேர் ப்ரொடக்ஷன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் ஹிம் அண்ட் பிலீவிங் த ஃபேமிலி தட் இஸ் ப்ராட் டுகெதர் அதுதான் திருப்பி திருப்பி சொல்லுற ஃபேமிலின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா அந்த மாதிரி இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இன்னைக்கு இப்படி இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதில்ல அண்ட் தேங்க்யூ ஸோ மச் இன்னைக்கு வந்ததுக்கு அண்ட் கங்கராட் அகேன் ஆன் ஜிபி இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் விதவிதமான படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எனக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது அந்த விதத்தில் லவ் மேரேஜ் இதுவும் வந்து என்னோடய ஒரு டிஃப்ரெண்ட் எஃபர்ட் தான் ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்போவும் போல ஆதரித்து சப்போர்ட் பண்ணி அன்பை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் வேற யாராவது விட்டனா ஆ டிரக்டர் எங்களுக்கு அங்கே கோபியில் பெரிய பெரிய வீடுகள் பெரிய பெரிய காலம்ஸ் எல்லாம் அவரை தான் பார்த்துக்கிட்டாரு ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ அண்ட் ஆஃப்கோர்ஸ் தினேஷ் காசி ஃபைட்டு கம்மியாக இருந்தாலும் சும்மா நச்சினை பண்ணி வச்சுருக்காரு ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் எப்போவுமே ஒரு ஒரு பெரிய பேக்கெங்காக இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகேன் உங்கள் எல்லாருக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எங்களுக்கு எப்போவுமே தேவை நன்றி இறைவனுக்கு நன்றி இவங்க பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கே கொஞ்சம் புல்லரிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு கூச்சமாகவும் இருந்துச்சு எனக்கு ரொம்ப பேச வராது ஒரு மாதிரி கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது ஸோ ஃபஸ்ட்டு தேங்க் பண்ணிக்கிறேன் எனக்கு ஆர்டராக சொல்கிறேன் எனக்கு ஆர்திக் சார் வந்தது ரொம்ப ஹாப்பி ஏன்னா அவரோட எனர்ஜி அவரோட படத்தோட எனர்ஜிக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் அவ்வளோ ரேஸியாக இருக்கும் அந்த மாதிரி படம் பண்ணணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை அதுக்கு அந்த எனர்ஜியை கெயின் பண்ணுறதுக்கு வந்து நான் இன்னும் சில வருடங்கள் ஆகும்னு நினைக்கிறேன் ஸோ நேரில் பார்க்கும்போதோ ஃபோனில் ஒரு விஷயத்துக்காக பேசும்போது இன்வைட் பண்ணும்போது பேசும்போது அவர் ரொம்ப சாஃப்ட்டாக பேசினார் விக்ரம் சார்ட்டை பேசுகிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு விக்ரம் பிரபு சார்ட்ட பேசுகிற மாதிரியே சாஃப்ட்டாக இருந்துச்சு ஸோ இவ்வளோ எனர்ஜியை வந்து தேக்கி வச்சுக்கிட்டு படமாக பண்ணுறவரை இவ்வளோ சாஃப்ட்டாக பேசுறது ஷாக்கிங்காக இருந்துச்சு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் பீங் ஹியர் அண்டு இந்த படம் நடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமாக இருந்த என்னோடய டைரக்டர் ரா கார்த்திக் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா படம் பண்ணணுன்னு ஆசைப்பட்டதை வந்து நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இத்தனை வருஷம் ஃபஸ்டண்டாக இருக்கும் அப்படின்ற போது எப்படி சார் படம் பண்ணணுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமாக ராகார்த்திக் சார் தான் இருந்தார் ஃப்ரெண்ட் பேர் எனக்கு ரைசி சாகர் சார் சப்போர்ட் பண்ணார் ஃப்ரெண்ட் பேர் நான் விக்ரம் சார்ட்ட போனேன் ஸோ அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு ஸோ இந்த ப்ராசஸை சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் டு ஸ்டார்ட் வித் நான் அஸ்டண்டாக சேர்கிறதுக்கு வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நானும் யுவராஜன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது நானும் யுவராஜன் பண்ணுவோம் ஃப்ரெண்ட் ஆனோம் காலையில் அலாரம் வச்சு என்னை ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எழுப்புவார் கூலிங்க எங்கே டீ குடிச்சிட்டு கலங்கலாம் சாப்பாடு வாங்கி தர மாட்டார் டீ தான் வாங்கி தருவார் டீ குடிச்சிட்டு அஸ்டெண்டாக செய்கிறதுக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு ஆஃபீஸ் நானும் ஒரு ஏரி இறங்கியிருக்கோம் ஸோ அந்த ப்ராசஸில் அஸ்டெண்டாக சேர்ந்து படம் பண்ணி இன்றைக்கி வந்து நிறைய படம் ஒர்க் பண்ணி ஆனந்த் சங்கர் சார்ட்டை ஒர்க் பண்ணி ரமேஷ் பாரதி சார்ட்டை ஒர்க் பண்ணி ராகார்த்திக் சார்ட்டை ஒர்க் பண்ணி படம் பண்ண வந்திருக்கேன் ஸோ யுவராஜ் வந்து இந்த ப்ராசஸ் ஆஃப் லவ் மேரேஜ்லேயும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு அது எவ்வளோ பெரிய சப்போர்ட் எல்லாருமே சொன்னாங்க நண்பர்கள் நண்பர்களுக்கும் நன்றி சொல்கிறது அன் ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம் பட்டு கடமையாக சொல்கிறேன் ரொம்ப நன்றி நண்பா அண்டு டாக்டர் ஸ்வேதாஸ்ரீ அவங்களும் எனக்கு ஃப்ரெண்டு தான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் செட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் சாப்பிட கூப்பிட்டாங்க வீட்டுக்கு சூப்பராக சமைச்சு போடுவாங்க அப்படி போகும்போது இந்த ஐடியா சொன்னோன்னே ஏன் நானே பண்ணுறேன் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஏன் என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னாங்க எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு ஓகேனா பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே வைக்கல பட்ஜெட் கொடுக்கல எதுவுமே இல்லாமல் ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக நான் கேட்டது கிடச்சிது நினச்சதுலாம் கிடச்சிது ஸோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து அவுட் டோர் போகிறதுக்கு ஒரு நியாயமான கொஷின் வைப்பாங்க ஏன் சென்னையில் சீட் பண்ணலாமேன்னு அந்த கொஷினை நான் அந்த ப்ராசஸில் ஃபேஸே பண்ணல படம் ஃபுல்லாக நான் கேட்ட ஊருக்கு போய் எடுத்தேன் என் இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணேன் ஸோ ப்ரொடியூசர் மேமுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அண்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து விக்ரம் பிரபு சார் வந்து ஃபஸ்ட்டு நான் ஆப்ஷன் யோசிக்காமல் விக்ரம் பிரபு சார் ஹீரோ பண்ணணும் போது ஐ ஹேட் லாட் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃப்ரம் மை சர்க்கிள் என்னோடய சர்க்கிள் எல்லாருமே வந்து எப்படி நீ வந்து இந்த மாதிரி ஒரு ராம் காம் ஃபேமிலி ட்ராமா இந்த மாதிரி கதையை நீ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோட்டை கொண்டு போய் சொல்லுவேன் எனக்கு கொஸ்டின் பண்ணாங்க எனக்கு அதுக்கு பதிலும் கிடையாது பட் ஆனால் அதுக்கு பதிலாக வந்து எனக்கு அவரோட படங்கள் பார்க்கும்போது நிறைய வசத்தில் மாற்றி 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 தான் பண்ணியிருக்காரு ஏன் இந்த படத்தை பண்ண மாட்டாரையா போய் கேட்கறையா தான் சொல்லி பார்த்தேன் அப்போவுமே நான் பயமுறுத்த போது கரெக்டாக இருக்கப்பட்டு ரிலீஸ் ஆச்சு இருக்கப்பட்டில் வந்து அவர் ஹீஸ் டன் தன் டோட் வேறு வேறு ஒரு டைமென்ஷனை காமிச்சிருந்தாரு ஸோ அதை பார்த்து எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துச்சு கண்டிப்பாக நம்ம படத்தை போய் சொல்லலாம் எல்லாமே பண்ணுறாருல இதை பண்ண மாட்டாரான்னு சொல்லிட்டு ஜாலியாக போய் கேட்டேன் அவர்கிட்ட போகும்போதுமே எனக்கு நான் ஹெட்சாப் கொடுத்துட்டேன் சார் எனக்கு நான் கதை சொல்ல வராது உண்மையாகவே கொஞ்சம் முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க சில படிச்சுருங்க சார்ன்னு கேட்டேன் அவர் நீங்கள் முதல்ல சொல்லுங்க அப்புறம் எனக்கு புரிய புரிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாரு எவ்வளோ புரிஞ்சதுன்னு தெரில பட் படிச்சுட்டு எனக்கு எஸ் சொன்னார் ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் தேங்க்யூ ஃபார் பீங்க கான்ஸ்டன்ட் சப்போர்ட் ஃப்ரம் த டே ஒன் கடைசி வரைக்கும் எனக்கு கொஷின் பண்ணவே இல்லை அவர் ட்ரஸ்ட் பண்ணார் ஃபஸ்ட்டு உங்களை ட்ரஸ்ட் பண்ணி வரேன் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டு வச்சார் இப்போ வரைக்கும் அந்த ட்ரஸ்ட்டு கேரி ஆகுது படம் பார்த்ததுக்கப்புறமும் அந்த ட்ரஸ்ட் கேரியாக நம்புறேன் நம்புறேன் சார் ஸோ மிக்க நன்றி அதுக்கப்புறம் எனக்கு வந்து மியூசிக்காக ரோல்டன் சார் எப்படி அப்ரோச் பண்ணுறது மூணு யுவராஜுக்கு தான் ஃபோன் போட்டேன் எல்லாத்துக்கும் யுவராஜுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன் அந்த மாதிரி இது இதுக்கும் கால் பண்ணேன் நண்பன் டக்குன்னு போய் நீங்கள் மீட் பண்ணுங்க அவரெல்லாம் மீட் பண்ணுறீங்க உங்களுக்கு தான் போன உடனே ஐயா அந்த மாதிரி ஐயா விக்ரம் சார் சொன்ன மாதிரி தான் ஐயா எனக்கு கதை தெரியாது அதே மாதிரி பவுண்டு பிச்சு டெக்குன்னு நீங்க அதே தான் இப்போ முதல்ல சொல்லுங்கன்னாரு அவரு ஒன்றரை மணி நேரம் கதை சொன்னேன் அவருமே என்ன நம்பி இந்த ப்ராஜெக்ட்ல வந்தாரு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாரு அவர் வந்து போகும்போதே ஐ வாண்ட்டு டு கிவ் அ குட் ஆல்பம் ஃபார் விக்ரம் பிரபு சார்ன்றது தான் ஃபர்ஸ்ட் டாபிக் அவர் எனக்கு சொன்னாரு அப்பதான் எனக்கே அந்த பொறுப்பு உள்ள வந்துச்சு எனக்கு ஓ நம்ம இதை பண்ணணுமா அப்படின்னு அதுக்கப்புறம் ஷான் சாரோட சப்போர்ட் ஃபிலிம் வந்து சொல்லவே தேவையில்லை எனக்கு மூணு பாட்டுமே சூப்பராக போயிட்டுருக்குன்ற ரிப்போர்ட் தான் வந்திருக்கு சோனி சைட்லேருந்து ஸோ இரடா பாட்டில் பாட்டு மிஷ்கின் சார் பாடியிருக்காரு அதுவுமே எனக்கு ஷான் ஐயா கொடுத்த கிஃப்டாக தான் பார்க்குறேன் ஏன்னா அவர்கிட்ட எது கேட்டாலும் எனக்கு கிடைக்கும் யுவராஜ் கிட்ட விக்ரம் சார் விக்ரம் பிரபு சார் கிட்டே ஷான் ஐயா கிட்டே என் ப்ரொடியூசர் கிட்டே எல்லா கிட்டையுமே எனக்கு கேட்கறதுலாம் கிடைக்கும் எனக்கு அந்த மாதிரி நான் கேட்ட பாட்டு கேட்ட சிங்கர்ஸ் எல்லாம் கிடச்சிது எனக்கு வந்து லிரிசிஸ்ட் யார் ஐயா போகலான்னு நான் வந்து ஷானே ஆகிட்டு தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் அவர் வந்து உங்கள் சாய்ஸ் என்ன அப்படின்னாரு நான் இல்லை நீங்களே சொல்லுங்கள் அப்போ வந்து மோகன்ராஜன் என்னை வந்து அன்டோல் சாய்ஸ் தான் அது வந்து அவர்தான் தான் பண்ணணும் எனக்கும் இருந்துச்சு ஐயாக்கும் இருந்துச்சு அது சம்பளம் பேசாமல் வந்த ஃபஸ்ட் டெக்னீஷன் அவர் தான் இது வரைக்கும் அவர் எவ்வளோ சம்பளம்னு கேட்கல எனக்கும் தெரியாது ப்ரொடியூசருக்கும் தெரியாது ஏதோ போச்சு வந்துச்சுன்ற மாதிரி தான் இருக்கார் இது வரைக்கும் அவர் பணத்தை பற்றி பேசினது இல்லை ஸோ கிரேட் சப்போர்ட் அவரோட அவருக்கும் நான் பெரிய ஃபேன் ஸோ அப்படி தான் அவரோட கொலாப் நடந்துச்சு அதுவும் பெரிய கிஃப்ட்டாக பார்க்குறேன் ஃபஸ்ட் படத்தில் அண்டு நான் ஆர்டராக போயிடுறேன் சாரி ரமேஷ் திலக்கண்ணா எனக்கு வரல அவர் பிஸி சாரிடாண்டாரு அண்ட் ரமேஷ் திலக்கண்ணா கிரேட் சப்போர்ட் அண்டு இந்த படம் வந்து முடிச்ச உடனே நல்லா வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணி சொன்னாங்க அப்போ வந்து ரிலீஸ்க்கு வந்து சக்தி சார் எனக்கெல்லாம் சக்தி சார் படம் ரிலீஸ் பண்ணுறது பெரிய ட்ரீம் நம்ம சினிமாக்கான யோசிச்சு கனவு இல்லை ஃபஸ்ட் நம்ம பேருக்கு முன்னாடி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ட்ரீம் தான் சக்தி ஃபிலம் ஃபேக்ட்ரி எனக்கு நான் வந்து யுவராஜ்கிட்ட இதை கேட்டேன் நண்பா அது பாசிபிள் அப்படின்னேன் நல்ல படம் பண்ணால் பாசிபிள் தான் நண்பா பண்ணி முடிக்க பார்க்கலாம் அப்படின்னாரு ஸோ படம் பண்ணி முடித்தோன்னு யுவராஜ் பார்த்துட்டு அப்பா நண்பா பாசிபிள் தான் நினைக்கிறேன் சார்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னாரு சாருமே படம் பார்த்துட்டு எக்ஸைட் எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணும் போது சக்தியமாக எனக்கு தான் நம்பிக்கை வந்துச்சு இந்த படத்து மேலே அது வரைக்கும் எனக்குள்ளே எப்போவுமே பயம் இருக்கலாம் நம்ம பண்ணது நல்லா சக்தி சார் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நேரம் பேசினார் படத்தை பற்றி என்னெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னார் அதில் எனக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு அண்ட் ஹீ இஸ் ரிலீஸிங் இட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் இட்ஸ் அ ப்ளெஸிங் ஃபார் மி அண்ட் அருள் தாஸ் சார் நான் வந்து படத்தில் வில்லன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணோம் அப்புறம் அந்த ஒரு கேரக்டரா ஒரு தப்பான சொந்தக்காரன் ஒருத்தர் இருப்பான் எல்லாேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷன் எனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படி ஒரு கேரக்டர் கரெக்டான ஃபேஸ் பார்க்கும்போது அருள்தாஸ் சார் கேட்டேன் நான் மட்டும்தான் பண்ண முடியும் வேறு யாரும் பண்ண மாட்டேன் இருங்க ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னாரு இல்லை சார் நானே வரேன் இல்லை இல்லை நானே வரேன் வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு நேரில் கேட்டார் அண்டு அவரோட எஃபர்ட் வந்து நான் நான் எழுதுனதோட பெட்டராக வந்திருக்கு நான் நான் எந்தளவுக்கு தப்பான ஒரு சொந்தக்காரனை யோசிச்சனோ அதோட ப பல மடங்கு கெட்ட ஒரு சொந்தக்காரன் அவர் கொடுத்துருக்காரு இன்டர்மிஷன் முடியும் போதோ இல்லை படம் முடியும் போதோ இப்போ பார்த்தவங்களாம் படத்தில் வில்லன் இல்லைன்னு சொன்னீங்க அது சார் வில்லன் தானே அப்படின்னாங்க ஸோ ரைட்டிங்கே மாற்றிட்டார் அந்த கேரக்டர் ஒரு பெரிய வில்லனாக மாற்றிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ரமேஷ்னு ஆல்சோ வாஸ் டன் அ கிரேட் ஜாப் அவருமே வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் இருந்திருக்காரு அடுத்து முருகானந்தம் சார் நான் அவரோட ஆக்டிங்க்கு பெரிய ஃபேனு ஸோ அவரையும் ஆன் போர்ட் கேட்கும் போது இந்த ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நான் கேட்டதெல்லாம் கிடைக்கிற மாதிரி அவரும் கிடச்சாரு ஸோ அவரும் பெரிய சப்போர்ட் பண்ணார் அவர் எமோஷனல் சைடு வந்து நான் யூஸ் பண்ணுன்னு ஆசைப்பட்டேன் ரொம்ப எமோஷனலான பர்சனல் பர்சனலாக ஸோ அது வந்து படத்தில் பண்ணியிருக்கோம் ஒரு செம்மையாக பண்ணியிருக்காரு கோடாங்கி வடிவேலையா அவருமே படத்துக்குள்ளே வரும்போது இது ஏதோ கூப்புறானுங்க நமக்கு என்ன வச்சுருக்க போகிறாங்கன்ற சந்தேகத்தில் வந்தார் படம் போது அந்த சந்தேகத்தில் தான் போனார் சக்தி சார் சொன்ன மாதிரி படத்தில் ஒரு பெரிய சேஞ்ச் பண்ணியிருக்காரு ட்ரெய்லர்லேயுமே அவரை வச்சு தான் நாங்கள் கட் பண்ணோம் ஸ்டோரியாக அவரோட நிறைய தான் அந்த படம் ஸோ ஐயா நீங்கள் அந்த படத்தில் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஐயா அது மறந்து நீங்கள் மறந்துட்டுருக்கீங்க நீங்கள் ஸோ நீங்கள் நம்புங்க நீங்கள் நம்புங்க முதல்ல அப்புறம் தான் பப்ளிக் நம்புவோம் அண்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து நான் அஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது என் கூட ஒர்க் பண்ணுவாங்க எல்லாருமே அஸ்ட் அவங்க சீஃப் அஸ்டண்டாக இருக்கவங்களாம் இப்போ சீஃப் டெக்னீஷியனா நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம் ஸ்டார்டிங் ஃப்ரம் மதன் நாங்கள் இனிமேல ஒர்க் பண்ணோம் ஆர்டரக்டர் முரளி அப்புறம் வந்து லீலாவதி மாஸ்டர் ஸோ எல்லாருமே அந்த மாதிரி அஸ்டண்டாக ஒர்க் பண்ண ஒன்றா ஒர்க் பண்ணவங்க தான் ஸோ கிரேட் சப்போர்ட் அண்டு பரத் விக்ரமன் எடிட்டர் ஸோ ரொம்ப கூச்ச நாச்சம் படாமல் கட் பண்ணுவார் யோ நான் ஷூட் பண்ணுறேன் கொஞ்சம் மதியாத அப்படின்வேன் அதெல்லாம் பார்க்காம இதுதான் கதைக்கு தேவை இதான் நரேட்டிவ் தேவைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பாரு அவங்களுக்கு நன்றி சுஷ்மிதா பட் கிரேட் தேங்க்ஸ் அண்ட் ஃபார் பீங் எ கிரேட் சப்போர்ட் ஸோ படம் வந்து நல்லா வந்துருக்குன்னு நல்லா நம்புகிறோம் ஸோ இட் வாஸ் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு படமாக இருக்கும் கல்யாணம் ஆகாத எல்லாருக்குமே இது கனெக்ட் ஆகும் முப்பது வயசுக்கு மேலே தான் போகணுன்ற அவசியம் இல்லை பொண்ணு கிடைக்காத காதல் பண்ண வாய்ப்பு கிடைக்காத பப்ளிக்கால் அடிக்கப்படுற சொந்தக்காரங்களால் தாக்கப்படுற எல்லாருக்குமே இந்த படம் கனெக்ட் ஆகும் பசங்களுக்கு தான் கிடையாது பொண்ணுகளுக்கும் கனெக்ட் ஆகும் நானும் தாக்கப்பட்டிருக்கேன் எல்லாரும் தாக்கப்பட்டிருக்காங்க ஸோ இன்னும் தாக்கப்பட்டு தான் இருக்கும் பிகாஸ் எல்லாருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது இந்த வயசு ஆகிடுச்சு கார் வாங்கலையா இந்த வயசு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணலையான்னு கேள்விகள் கேட்டே இருக்காங்க யாருக்குமே கேள்வி கேட்ட பிடிக்காது என்ன உட்பட ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் இந்த படம் கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன் அண்டு ஃபேமிலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும்னு நம்புகிறேன் அண்டு எல்லாரும் சொன்ன வார்த்தையை கடன் வாங்கிக்கிறேன் லவ் மேரேஜ்ன்ற பேர் பட் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி கவுடுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மிக்க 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 நன்றி தேங்க்யூ ஸோ மச்